புதன் பெற்றிருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். இந்த புதன் லக்கணத்திலேயே இருக்கு அப்படின்னா புத்திசாலி, அறிவாளி, எல்லா விஷயத்தையும் தெரிந்தவர்கள் இல்லையா? எல்லா விஷயத்தையும் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனமா பொழைச்சுக்குவாங்க. அதே புதன் ராகுவோ கேதுவோடு சேர்ந்திருந்தால், புரியுதா? ராகுவோடோ கேதுவோடோ சேர்ந்திருந்தால் உடம்புல அலர்ஜி வரும். ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறந்திருந்தா, நீசமாகி இருந்தா படிப்புல தெளிவில்லாம போயிடும். நீசமங்கமாயிட்டா பிரச்சனை இல்லை, புத்திசாலித்தனத்துல மந்தத்தை ஏற்படுத்தும். நம்ம எவ்வளவுதான் படிச்சு பெரிய அளவுல பரீட்சை எழுதினாலும் மார்க்கு குறையும். நம் பேச்சுக்கு வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. அப்ப புதன் பலமாக லக்கண புள்ளி லக்கண புள்ளி புதன் சாரம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புதன் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், உலகம் முழுவதும் பயணம் செய்யக்கூடியவங்க. நீங்க என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. உங்களால் இந்த உலகம் சந்தோஷப்படும் கூட சொல்லலாம், மகிழ்ச்சியை எட்டும் கூட சொல்லலாம். பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. கணிதத்துல சிறந்த மனிதராக வர முடியும். புதன் கெட்டு போச்சு, படிப்பு கெடும், அறிவு கெடும். நாம் ஏதாவது நல்லது செய்யறோம்னு நினைச்சு தவறுதலாக செஞ்சு செஞ்சு சிக்கல்ல மாட்டிக்குவோம். சிரமங்களும் உண்டு. இடம் வாங்குவது வீடு வாங்குவதில் சிக்கல் வரும். அப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் இடம் வீடு வாங்க முடியும். அதெல்லாம் என்னென்ன லக்கண புள்ளி வாங்கிய சாரம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, லக்கண புள்ளி வாங்கிய சாரம் குருவாக இருந்தால், இந்த குரு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்தால் அறிவான குழந்தைகள், அன்பான குழந்தைகள், நிறைய பொருளாதார வசதி, நகை வாங்கக்கூடிய வசதி, மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வசதி, மற்றவர்களுக்கு அறிவை போதிக்கக்கூடிய வசதி. ஒரு நல்ல மனுஷன் அவரு சார், எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். கேட்டா இந்த லக்கண புள்ளி குருசாரம் வாங்கியிருந்தார் இவரா? ஆமா ஆமா, அங்கேதான் இருக்காரு, நல்ல மனுஷன் அவர், பெரிய அவருடைய செயல் திட்டம்லாம் உண்மையிலேயே எங்கள் ஊரே அவரை மதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே குருவோட லக்கண புள்ளி வாங்கி குரு கேதுவோடு சேர்ந்திருந்தா மிகப்பெரிய கடன் நெருக்கடியில வாழ்வார். ராகுவோடு சேர்ந்திருந்தா பிரம்மாண்டமான தொழிலை பண்ண போறேன்னு சொல்லி சிக்கல்ல மாட்டிக்குவார். ஆன்மீகம் மீது நாட்டம் இருக்காது. அதே குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா கடன் இருக்கும், தங்க பொருளெல்லாம் அடகு போகும். எவ்வளவு பிரச்சனை இருக்கு பத்தியில லக்கண புள்ளியில கூட. லக்கண புள்ளி கூட இவ்வளவு விஷயத்தை சொல்லுது இல்லையா? இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியணும்னா எப்படி இருக்கு? நம்ம லக்கண புள்ளியே இவ்வளவு விஷயத்தை சொல்லி கேட்டோம் இல்லையா? அதே மாதிரி இதே லக்கண புள்ளி சுக்கிரன் சாரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நிறைய வீடு, வாசல், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், மனைவி, மக்களோட மகிழ்ச்சியான வாழ்க்கை. சுக்கிரன் ராகு கேதுவோட சேர்ந்திருந்தா கடன் பிரச்சனையில சிக்கிடுவார். கடன் இருக்கும், பெருங்கடனா இருக்கும், அதுக்காக ஓடிட்டே இருக்க வேண்டியிருக்கும். ராகுவோட சிக்கியிருந்தா பிரம்மாண்டமா நினைச்சு பெருசா நினைச்சு பெரிய பெரிய அளவுல பணம்லாம் வரும். கவனமா இல்லைன்னா நம்மளை சிக்கல்லையும் மாட்டி விட்டுரும். ஆனா ஆசைகள் நிறைய இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் கூட சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் வாழ்க்கை சிறப்பு. பலமற்ற பாவக்கரங்களோடு இருந்தா ஆசையால், அதிக ஆசையால் சிக்கி தவிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும். சரி, அதே இது சனி சாரத்துல இருந்தா இல்லையா, சனி சாரத்துல இந்த நம்முடைய லக்கண புள்ளி இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே போராடுறோம், போராடிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா நேர்மையா இருக்குன்னு நினைக்கிறோம், தொழிலில் உழைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எதையுமே சரி பார்க்கலாம் அடுத்து பார்க்கலாங்கிற ஒரு அசால்ட்டும் அசம்மந்தமும் ஏற்படுது லக்கண புள்ளி வாங்கியிருந்தா, லக்கண புள்ளி சனியோட சாரத்துல இருந்தா. ஆனால் பின் வாழ்க்கையில உழைச்சு முன்னுக்கு வந்துருவாங்க. முன் வாழ்க்கையில நிறைய போராட்டங்களையும் வருத்தங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கிறாங்க. இதே லக்கண புள்ளி கேதுவோட சாரத்துல இருந்தா உங்களை பாம்பை கட்டி போட்டது போல ஒரு நெருக்கடி. ஆனால் ஆன்மீக பலம், குடும்பம், வீடு, வாசல், சொத்து, சுகம், அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு இறைவனே கதி என்று இறைவா இறைவான்னு ஓடிட்டு இருப்பாங்க. இருக்கிறதெல்லாம் வித்து கடை வாங்கி கோயிலுக்கு போவாங்க இல்லையா? அப்ப கேதுவோட லக்கண புள்ளி வாங்கினா உங்களுக்கு எப்போதுமே ஆன்மீகத்தை பற்றிய நாட்டம், பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் இல்லை. ஆனால் நிறைய கடன் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளோடைய வாழ வேண்டிய வாய்ப்பை கொடுத்துருது. ராகுவோட சாரத்தில் பிறந்திருந்தா நீங்க எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம உழைப்பு என்னன்னு அடுத்தவனுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், நம்முடைய உழைப்பை பற்றி மற்ற